ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தற்பொழுது புதுச்சேரியில் நடைபெற்று வரக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தல் பணியில் கழகத்தின் சார்பில் ஏற்கனவே நியமனம் செய்யப்பட்டுள்ள பிஎல்ஏ ஒன் மற்றும் பிஎல்ஏ டூ ஆகிய முகவர்கள் விண்ணப்ப படிவங்களை பொதுமக்களுக்கு முறையாக பூர்த்தி செய்வதில் துணை நிற்க வேண்டும் என அறிவுறுத்தலினுடைய அடிப்படையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய முடிவில் நாளையிலிருந்து புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தல் பணியினுடைய சிறப்பு முகவை கூட்டத்தில் பொதுமக்களுக்கு விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்யும் பணியை அதிமுகவினர் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு செய்யும். கட்சிகளாக இருந்தாலும் மக்களுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வைக்கிறது, இப்போ திமுக கூட அவங்க கூட இருந்தெல்லாம் எல்லாம் செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க. ஒரு பக்கம் எதிர்த்தாலும் ஒரு பக்கம் மக்களுக்கான பணிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுபோல புதுச்சேரி மாநிலத்திலும் அதிமுக சார்பில் இந்த பொதுமக்களுக்கு அந்த தேர்தல் துறையால் வழங்கப்பட்ட விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்யக்கூடிய பணிகளை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு தொகுதியில் வந்து குறிப்பாக பிஎல்ஏ ஒன்று, பிஎல்ஏ டூ இது வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தல்படி நாங்கள் போட்டிருக்கிறோம். அவங்க வந்து அந்த பணியை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மின் கட்டண வசூல்ல மின்துறையில் எதிர்கால தனியார் பயன்பெறுகின்ற விதத்தில் இந்த மின் கட்டணத்தை ப்ரீபெய்டு சிஸ்டத்தில் கொண்டு வருவதற்கு புதிதாக மீட்டர்கள் பொருத்தும் பணியை ஆளும் அரசு செய்து வருகிறது. மின் கட்டண என்பதில் வந்து ப்ரீபெய்டு சிஸ்டம் என்பது மக்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல கட்ட போராட்டத்தை நடத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில புதுச்சேரி மாநில முதலமைச்சருக்கு அதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முடிவிலையும் தற்பொழுது ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வீடுகளில் பொருத்தப்படுகின்ற புதிய மீட்டர் பொருத்தும் பணி, இந்த ப்ரீபெய்டு சிஸ்டத்துக்காக பொருத்தப்படுகின்ற இந்த பணியை வந்து முழுமையாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரத்து செய்ய வேண்டும். லாபத்துடன் இயங்கக்கூடிய மின்துறை தனியார் மயமாக்காது ஆக்க முடிவை அரசு கைவிட வேண்டும் சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.